அம்மா அல்சருக்கு மருந்து சொல்ல வந்தீங்க, ஆனால் கண்ணுக்கு மாறிட்டீங்க. அந்த மருந்து சொல்லுங்க அம்மா. அல்சருக்கு பிரிஸ்கிரிப்ஷன் டேப்லெட்ஸ் தான் நிறைய இருக்கு, ஆனால் அதை சாப்பிடாதீங்க. அதுவே பாண்டி, ஒமிப்ரசோல், பேண்டாப்ரசோல் இது எல்லாமே குவாலிட்டி கம்மியான ஜெனரிக் ட்ரக்ஸ் தான் இப்போ இருக்குது. சரியா? ஸோ நான் உணவுல தான் மெயினாக சொல்லுவேன். அல்சருக்கு என்னது? பழைய சாதம். பழைய சாதம். ஓகே, அல்சர் அப்படின்னா எல்லாருமே ஆசிடை குறைக்கிறாங்க, அதான் ப்ரிஸ்கிரிப்ஷன் டேப்லெட். ஆசிட் ப்ரொடக்ஷனாக குறைக்கிறாங்க. அப்படி அல்ல, உங்களுக்கு எருக்களிப்பு இருக்குதா? சாப்பிட்டு உங்களுக்கு ஏதோ காரமாக சாப்பிட்டு உடம்பு எருக்களிக்குதா? பெஸ்ட்டு பழைய சாதமும் எலுமிச்சம்பழ சாறும். ஓகே, நான் அதுக்கெல்லாம் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஓகே, குலுக்கி அப்படின்னு சொல்லி ஆந்திரால நல்ல பிரியாணி அது இது மாட்டுக்கறி எல்லாம் சாப்பிட்டு அதுக்கு மேல அந்த குலுக்கி குடிச்சுக்குவாங்க, நல்லா டைஜஸ்ட் ஆகும். ப்ரோட்டீன்ஸ் நிறையா சாப்பிட்றீங்களா? அமினோ ஆசிட் சப்ளிமெண்ட்ஸ் நல்லா சாப்பிட்றீங்களா? விட்டமின் சி டைஜஷன் கெப்பாசிட்டிக்கு ரொம்ப தேவை. ஸோ அல்சர் இருக்குதா? ஃபர்ஸ்ட் அந்த விட்டமின் சி நிறைந்த எலுமிச்சை பழ சாறு. ஐயோ எங்க டாக்டர் புளிப்பே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்களே, நீங்க இதெல்லாம் சொல்றீங்களே. ஆம், இதுதான் லேட்டஸ்ட். ஓகே, எவ்வளவோ பணம் கொடுத்து ரிசர்ச் பண்ணி AIIMS, All India Institute of Medical Sciences in டெல்லியில கண்டுபிடிக்காங்க. என்ன கண்டுபிடிக்காங்க? இந்த தமிழ்நாட்டுலலாம் பழைய சோறுன்னு ஒன்று சாப்பிட்றாங்களாம்ப்பா, தயிர் சாதம்னு ஒன்று சாப்பிட்றாங்களாம்ப்பா. அரிசியை பொங்கி வச்சு அது வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு தண்ணியை ஊற்றி அடுத்த நாள் காலையில அதுல நல்லா தயிரை போட்டு நல்லா பிசைஞ்சு வெங்காயம் பச்சை மிளகாலாம் வெட்டி போட்டு சாப்பிட்றாங்களாம்ப்பா. அதுதான்ப்பா அல்சருக்கு குணமாக்குது, இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோமை குணப்படுத்துது. எங்க ரிசர்ச்? கோடிக்கணக்கில் செலவழித்து எங்க ரிசர்ச் பண்றாங்க? எய்ம்ஸ் டெல்லியில பண்றாங்க. ஓகே, ஸோ அதை நம்ம யூஸ் பண்ண மாட்டேங்கிறோம். நமக்கு அது ஒரு அசிங்கமான ஃபுட்டு. காலையிலேயே நாங்கள் இட்லி, தோசை, பொங்கல், பூரி, வடை இப்படிதான் சாப்பிடுவோம். பழைய சாதம்லாம் யாரு சாப்பிடுவா? அதை தான் சாப்பிடணும். அப்படின்னா உங்க அல்சர் குணமாகும். ஓகே, சரி.